இந்த லெமனுக்கும் வேலுக்கும் இணையான ஒரு சத்து உண்டு, சக்தி உண்டு, சத்தம் உண்டு. ஸோ வேலுக்கும் சரி சூலாயுதத்திற்கும் சரி நமக்கு வந்து லெமன் வந்து ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். சக்திக்கு அதிக சக்தியை கொடுக்கறது, இறைவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கனின்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து லெமன். அதனால் முருகனுடைய சக்தி வேலாக புறப்பட்டு நம்மளுடைய தேகமாகிய இதில் கடந்துச்சுனாக்கா எல்லா வகையான துன்பங்களும் ஓடிவிடும். அதே தான் வீட்லேயும் வீடும் நம்மளோட உயிர் வாழ்கிற கூடும் சிறப்பாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிறைந்து இருக்க வேண்டும், நிறைவாக இருக்க வேண்டும். இங்கே இருக்க பார்த்திங்களா மூன்றாவது கண் அப்படி இருக்கும். அதோட கனெக்ட் பண்ணுங்கள், நேராக அந்த மூஞ்சிலேருந்து இங்கே வந்து நிற்கும். அப்போது பார்த்திங்கன்னா இங்கே ஆரம்பித்து இந்த வேல் இந்த கண்ணோட கனெக்ட் ஆகி இப்படி வந்து நிற்கிது. அதோட காம்பு வந்து இங்கே நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது பார்த்தீங்களா? புத்திக்குள் சக்தி போகும் பொழுது அங்கே கத்தி மாதிரி வேலை செய்யும் நம்மளோட வேல். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. தெய்வீக சிந்தனையோடு வேல் பூஜை செய்வது எப்படி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வேல் என்பது மிகவும் முக்கியமானது. வேல் என்பது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஆன்மீகத்தின் மிகப்பெரிய ஒரு பவர் பாயிண்ட். இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வேல் பூஜை. வீட்டில் பூஜை அறையில் கண்டிப்பாக ஒரு வேல் இருக்கணும். வேல் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய உயிராக்கம். இந்த உயிராக்கத்தில் வந்து உயிர் ஆற்றலில் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சக்தியோடு சேர்ந்த ஒரு பக்தி கிடைக்கும். நம்ம வீட்டில் வந்து கேட்குறாங்க சில பேர், ஒரு அடிக்கு மேலே வேல்லாம் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அடிக்கு மேலே வேல் வைக்கலாம், சிலையாக தான் வைக்கக்கூடாது. எப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு மேலே சிலையாக வச்சோம்னாக்கா நம்ம அபிஷேக முறைகள் இருக்கும். பட் வேலுக்கு அப்படி கிடையாது. ஸோ அதனால் சின்ன சைஸ்லேருந்து நீங்கள் ஒரு அடிக்கு மேலே வேல் வைக்கலாம் வீட்டில், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ வேல் பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் அப்படி வேல் நிறுத்திருக்கணும். சில பேர் கிராஸாக வச்சுருப்பீங்க, வீட்டில் நிறுத்தி வச்சுருக்கணும். சில பேர் பார்த்திங்கனாக்கா ஓரளவு பெருசாக இருக்கிறது பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு செங்கல் சைஸில் ஒரு கட்டை மாதிரி ரெடி பண்ணி அதில் நம்ம குத்தி வைக்கலாம். மாம்பலகையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லையா நான் சின்ன சின்ன சைஸ் தான் வச்சுருக்கேன்னா எலுமிச்சம்பழத்துக்கு மேலே அதை குத்தி வைங்க. ரொம்ப சின்னதாக இருக்கா எலுமிச்சம்பழத்துக்கு மேலே அதை குத்தி வைங்க, சரிங்களா? ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்குனாக்கா அந்த வேலுக்கு முனையில் வந்து அந்த லெமனை மேலே குத்தி வைக்கலாம். இந்த லெமனுக்கும் வேலுக்கும் இணையான ஒரு சத்து உண்டு, சக்தி உண்டு, சத்தம் உண்டு. ஸோ வேலுக்கும் சரி சூலாயுதத்திற்கும் சரி நமக்கு வந்து லெமன் வந்து ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். சக்திக்கு அதிக சக்தியை கொடுக்கறது, இறைவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கனின்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து லெமன். ஸோ பூஜை அறையில் வேல் வைத்து கும்பிடுவதால் எப்பேற்பட்ட வினையும் அகலும். வில்வினை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூனியங்கள், கட்டுகள், கந்திருஷ்டிகள், தடைகள் எதுவாக இருந்தாலும் ஊழ்வினைகளுக்குள்ளே போய் நிற்கும்.
அதாவது நம் உள்வினையில் இருக்கும், கர்மாக்குள்ளே இருக்கும், அதை கிண்டி கிளைய எடுக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த வேலுக்கு உண்டு. அவருடைய சக்தி வேலாக புறப்பட்டு நம்மளுடைய தேகத்திற்குள் சக்திக்குள்ளாக போனாக்கா உள்ளே இருக்கக்கூடிய கரைகள் அகலும், நிறைகள் வந்து சேரும், பக்தி வந்து பார்த்திங்கன்னா கூடும். முருகன் அருகன் என்ற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, அதாவது நம்ம தடங்கள் இருக்க பார்த்திங்களா, அறுத்து கொண்டு இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் தள்ளிவிட்டு முருகன் இந்த மூணு சக்தின்னு சொல்லுவாங்க. அகத்தில் இருக்கும் சக்தி, அதாவது மும்மலம் சொல்லுவாங்க, 3 டஸ்ட்டு, கர்மா, ஆணவம், மாயா, இந்த மூணையும் அழிக்கக்கூடிய சக்தி இந்த வேலுக்குண்டு. அதான் வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ ஒரு வீட்டில் ஒரு வேல் இருந்துச்சுனாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை உடைச்சிரும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பவர் அந்த மாதிரி. அதனால் முருகனுடைய சக்தி வேலாக புறப்பட்டு நம்மளுடைய தேகமாகிய இதில் கடந்துச்சுனாக்கா எல்லா வகையான துன்பங்களும் ஓடிவிடும். அதே தான் வீட்லேயும் வீடும் நம்மளோட உயிர் வாழ்கிற கூடும் சிறப்பாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிறைந்து இருக்க வேண்டும், நிறைவாக இருக்க வேண்டும். ஸோ வேலில் கண்டிப்பாக லெமன் இருக்கணும். இல்லைன்னா சின்ன வேலாக இருந்துச்சுன்னா லெமனில் அதை குத்தி வைங்க. சில பேர் வேல் வந்து பார்த்திங்கனாக்கா தாம்பழத்தில் விபூதி பரப்பி அந்த வேலை படுக்க வைக்கலாம். அதாவது பூஜை முறை வந்து நீங்கள் லெமன் குத்துறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறுத்தி வச்சுக்கலாம். படுநிலை பூஜை முறைன்னு இருக்குது, வேல் பூஜை. அது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு முக்கோணம் ஒன்று வரைஞ்சி அந்த வேலை கிராஸில் போட்டுடணும். அந்த விபூதியை நம்ம பூசிட்டு போனாக்கா நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம் இல்லையா, அந்த நெகட்டிவிட்டிலேருந்து தப்பிக்கலாம். அந்த விபூதிக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. ஒரு தாம்பழத்தில் விபூதியை போட்டுட்டு ஒரு முக்கோணம் மட்டும் போட்டு அந்த முக்கோணத்துக்கு உள்ளார இந்த வேலை நம்ம போட்டு வச்சிடலாம். சின்னதாக இருக்கும் இல்லையா, சின்ன வேல்லாம் கிடைக்குது இல்லையா, இல்லை ஓரளவு அந்த உங்களுக்கு சின்ன சின்ன வேல் கிடைக்குதுன்னா அந்த வேலை வாங்கி உள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா வேலின் சக்தி ஊடுருவி அந்த விபூதியும் மணக்க ஆரம்பிக்கும். மணக்கிறதுனா வாசனை மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்தியை விட்டு மலரும் மணக்கும், மலர் வந்து மணக்கும் இல்லையா, மலர் வாசனை, அது மாதிரி தேகம் வாசனையாக இருக்கும். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய துர்நாற்றம் போயிடுது இல்லையா. அதனால தான் முருகனை கும்பிட்டோர் நம்ம தோற்றதா சரித்திரமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே ஒழிஞ்சி முருகன் நமக்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி கடவுள். அதாவது எல்லா கடவுளுமே சக்தி வாய்ந்தது தான். சக்திக்கும் மூன்று வகையான பக்தி இருக்குது. வேலுண்டு வினையிலைன்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா அதோட மேல் பகுதி இப்படி கூம்பு மாதிரி இருக்கும். அதான் அந்த பார்த்தீங்கன்னா அந்த முக்கோணம், அந்த முக்கோணத்தில் மூன்று கோணம் இருக்கும். அதான் மூன்று தீ சொல்லுவாங்க பக்தியில். அந்த மூன்றும் சேர்ந்தால் நமக்கு ஆற உயிர சக்தி. ஆற உயர சக்தினா நம்ம வந்து தோல்வியே கிடையாது, உயிரை பறந்துக்கிட்டே இருக்கலாம். ஆக செய்வினை கோளாறுகளை இருக்கக்கூடிய சக்தி அந்த டூல் முருகன், அதை அவர் வச்சிருக்கக்கூடிய வேல், அதான் வேல் பூஜை. வேல் பூஜை நம்ம அந்த வேலை பார்த்தாலே போதும், நம்மக்கிட்ட இருக்கிற உயிருக்குள்ளே இருக்கிற வேல், அதை ரெண்டு ஸ்னேக் அழகாக வந்து சீண்ட ஆரம்பிச்சிடும். அது சீண்டாமல் இருந்தால் தான் தப்பு. அதான் 7 சக்கராஸில் அழகாக பேலன்ஸ் ஆகி வந்து நிற்கும். அப்போ புக்தியில் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றிக்குள் உண்டாகும். வெற்றிவேல் முருகன் அப்படின்னு சொல்லுவாங்கனாக்கா என்ன காரணம்? அந்த முருகனை பார்த்தால் நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய வேல் தூண்டுதல் அடையும். அந்த வேல் தான் நம்மளோட லகடம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா மூன்றாவது கண் அப்படி இருக்கும். அதோட கனெக்ட் பண்ணுங்கள், நேராக அந்த மூஞ்சிலேருந்து இங்கே வந்து நிற்கும். அப்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பித்து அந்த வேல் இந்த கண்ணோட கனெக்ட் ஆகி இப்படி வந்து நிற்கிது. அதோட காம்பு வந்து இங்கே நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது பார்த்தீங்களா? புத்திக்குள் சக்தி போகும் பொழுது அங்கே கத்தி மாதிரி வேலை செய்யும் நம்மளோட வேல். அதனால தான் வேலை பார்த்து சரணாகதியோடு அதில் ஒரு லெமன் குத்தி வச்சு நம்ம அதை நம்ம மனசில் உள்ளதை வேணும்னாலே போதுமான விஷயந்தான். அப்போது வீட்டில் இருந்தாலும் நல்லது, நம்ம வீட்டில் அதை வச்சு நம்ம அதை பார்த்தாலும் நல்லது. நம்ம வெளியில் எங்கேயாவது முக்கியமான போனால் ஒரு சின்ன வேலை ஒரு பேக்கெட்டில் போட்டு போங்க. ஒரு சின்ன வேல் மாரி வாங்கி நிறைய கிடைக்குது, பர்ஸில் வச்சுக்கோங்க. எங்கெங்கெல்லாம் காரில் வச்சுக்கோங்க, எங்கெங்கெல்லாம் நம்ம போகிற திசையெல்லாம் பேக்கில் வச்சுக்கோங்க. நமக்கு பாதுகாப்புக்கு வேல் மிகவும் சிறப்பானது. வேல் பூஜை பண்ணால் கண்டிப்பாக மேல் பூஜை நடக்கும். மேல் பூஜை நடந்தால் வாழ்க்கை வெற்றியாகும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ண. நன்றி, வணக்கம்.